இந்த ரிதன்யாவோட ஆடியோவிலையும் இதுதான் முழுக்க முழுக்க எதிரொலிக்குது. ஒரு பக்கம் கவின்குமார் ஃபேமிலியை பத்தி குற்றச்சாட்டுகள் வச்சாலும் இன்னொரு பக்கம் அப்பா வீட்டுக்கு வர முடியாத ஒரு நெருக்கடியை தான் அவங்க வந்து பகிர்ந்துக்கிறாங்க.
இல்ல, அவங்களுக்காவது அப்பா வீடுன்னு ஒண்ணு இருக்கு சார். அப்பா வீட்டுக்கு வரலான்ற ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அப்பா வீட்டுக்கே வர முடியாத ஒரு சூழல் இருக்கிற ஃபேமிலிஸ் எத்தனை இருக்கு? ஏன்னா இந்த இந்த ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் வசதியான ஃபேமிலி சார். அவ திருப்பி வந்தாலும் குறைஞ்சபட்சம் சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த சமூகத்துல நம்ம ஒரு இஷ்யூவை பேசும்போது நம்ம இதை கன்ஃபைன் பண்ணிடக்கூடாது.
ஆ, கரெக்ட்.
நான் வீ நான் திரும்ப வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோ, இப்பதான் எனக்கு கஷ்டப்பட்டு ஒரு சார் அது நாலு லட்சமா இருக்கலாம், அஞ்சு லட்சமா இருக்கலாம், இல்ல பதினஞ்சு லட்சம் ஏதோ ஒண்ணு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அந்த பொண்ணு வீட்டுல. இப்ப அடுத்து அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. இவ திருப்பி போனான்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு அந்த ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகாது. ஏன்னா இந்த பொண்ணு ஏன் வாழாம வந்தா இந்த கேள்வியெல்லாம் கே ஏய் நீ பொண்ணு பார்க்க வந்தது ரெண்டாவது பொண்ணு, அவ வாழவாள இல்லையான்னு பாரு. அந்த அறிவு இந்த சமூகத்துல இல்ல. அந்த பொண்ணு ஏன் வாழாம வந்தா? அப்ப அந்த பொண்ணை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு அவங்க அண்ணனுக்கு வருமோ? அப்ப அந்த பையன் அந்த பையனை கட்ட மாட்டோம், அந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம், இல்ல இந்த வீட்டுல இருக்க ரெண்டாவது பொண்ணை பொண்ணு எடுக்க மாட்டோம். இப்ப இந்த பயத்துக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இவங்களுக்கெல்லாம் செட்டில் ஆகட்டும் அப்புறம் நீ வா. இப்போ ஒவ்வொரு பிரச்சனையா இந்த குடும்பத்துக்குள்ள செட்டில் ஆகி அவ எப்ப உங்க வீட்டுக்கு வந்து எப்ப வாழ்றது? அப்ப திருப்பி அப்பா அம்மா வீட்டுக்கே வர முடியாது. அப்ப தனியா போய் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு சார்? நீங்க சொல்லுங்க, என்ன பாதுகாப்பு இருக்கு இந்த பெண் பெண்களுக்கு இந்த சமூகத்துல? படிக்கிற கூடிய கேம்பஸுக்குள்ளேயே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸ்கூலுக்கு போற குழந்தைங்களுக்கு நாலாம் கிளாஸ் குழந்தை அஞ்சாம் கிளாஸ் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் குழந்தைக்கு. அப்ப என்ன பாதுகாப்புன்னு நினைச்சு வெளியே வருவா? இதுக்காக தான் சொல்றோம், எதா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருன்னு சொல்லாதீங்க. இந்த சமூகத்தை பாதுகாப்புடைய சமூகமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மள எல்லாருக்கும் இருக்கு. அதை விட்டுட்டு வந்து நீ அங்கேயே இரு அங்கேயே இருன்னு அவளை போட்டு டார்ச்சர் பண்ணு.